Hi hello, welcome to my channel. இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாள். இன்னைக்கு தான் இந்த உலகத்தை அவர் வந்து எட்டி பார்த்தாரு, இந்த உலகம் எப்படி இருக்குன்னு. 23 ஏப்ரல் அன்னைக்கு தான் என் பையன் வந்து பிறந்தார். ரொம்ப ரொம்ப அவசர அவசரமாக என் பையனை பார்த்தே ஆகணும்னு ஒரு ஆவல் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. 21 ஏப்ரல் வந்து ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அவரோட முகத்தை காமிச்சாங்க. பேரண்ட் ரெண்டு பேர்கிட்டையும் காமிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் காமிச்சாங்க. அவனோட முகத்தை பார்த்துட்டு உங்கள் முகம் மாதிரியே இருக்குன்னு என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி, இல்லை உடனே வேணும்னு சொல்லி, அது ஏதோ சாக்லேட்டு பிஸ்கெட்டு மாதிரி அது அவ்வளோ அடமெண்ட்டாக ஹாஸ்பிட்டலில் போயிட்டு டாக்டர்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி, அவங்களுமே வந்து என்கிட்ட கொஞ்சம் உட்காந்து பேசி இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் சொல்லி, அதுக்கப்புறம் ஓகேன்னு கன்சென்ட் வாங்கி சிசேரியன் பண்ணி என் பையனை பெற்றுட்டேன். ஸ்பைனல் கொடுத்தா எந்த அளவுக்கு நம்மளுக்கு செடேஷன் இருக்கும்னு தெரியும், தூக்கம் வரும்னு தெரியும், மயக்கம் இருக்கும். ஸோ அவ்வளோ ஸ்பைனல் கொடுத்துமே என்னோட ஸ்பைனல் ஸ்பெஷலிஸ்ட் வந்து அனஸ்திஷியன் வந்து டாக்டர் ராம்குமார். அவர் நான் ஒர்க் பண்ண ஹாஸ்பிட்டலில் அனஸ்திஷியனாக இருந்தார். ஸோ அவர் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார், நானும் அவர்கிட்ட பேசிகிட்டே இருந்தேன். கொஞ்சம் கூட தூக்கமே வரல, நான் பாட்டு பேசிகிட்டே இருந்தேன். சீக்கிரம் என் குழந்தைய நான் பார்க்க போகிறேன், மொத மொத நம்மளோட வயிற்றுக்குள்ளே ஒரு உயிர் வந்து நான் வளர்ந்து இந்த அளவுக்கு ஒரு உருவமாயிட்டு நமக்கு வெளியே பார்க்கும்போது எவ்வளோ ஆர்வம் இருக்கும், நம்மளோட குழந்தை எப்படி இருக்கும்ன்ற ஆர்வத்தில் எனக்கு வந்து ஸ்பைனல் கொடுத்துமே எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. எனக்கு மயக்கம், it means மயக்கமோ இல்லை தூக்கமோ வரவே கிடையாது. அவனை சீக்கிரம் பார்க்கணும் பார்க்கணுன்ற ஆர்வம் மட்டும்தான் இருந்தது. ஒரு வழியாக பார்த்தாச்சு. சாக்லேட் வந்து டிமார்ட்டில் போய் வாங்கின்னு வந்து நைட்டே வச்சுட்டு தூக்கமே இல்லை அவருக்கு. அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே, அதுக்கப்புறம் இருக்க பர்த்டே ஃபோட்டோஸ்லாம் காமிச்சாதான் தெரியுது எப்படி நம்மளோட பர்த்டே போச்சுன்னு. இப்போது வந்து அவருக்கு புதுசாக தெரியுது, நான் என் பர்த்டே இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு அவரே வந்து ஆர்டர் போடுறாரு. இதுக்கப்புறம் பெருசாயாச்சு இல்லையா, இதுக்கப்புறம் வந்து இந்த அளவுக்கு கிராண்டெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக சமாதானப்படுத்தியாச்சு. இவங்க வந்து எங்கள் வீட்டு ஏஞ்சல் மேடம் காலையிலேயே வந்தாச்சு. வந்து ஒரே அட்டகாசம் பண்ணிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. புடிடா, பயமுறுத்தாத, பொறுமையா பண்ணு, அலறிட்டா ஜெஸ்ஸி.
பேசு பேசு, ஏதாச்சும் பேசு.
நீ என்ன சின்ன புள்ளையா?
ஐயோ ஐயோ ஐயோ, விட்டுருவேன் விட்டுருவேன், அப்படியே போயிடுவேன். அவனை காலை பிடிச்சிக்கிட்டேன், விட மாட்டேன் கக்கடை.
crocodile இவளா crocodile
நான் தான் crocodile.
விடுப்பா.
ஹாய்.
விழுந்தாதான் வரும் நல்லா.
அதான் புடிச்சிக்கிச்சு, நண்டு புடிச்சிக்கிச்சு. அந்த நண்டு கால் புடிச்சிக்கிச்சு. கால் புடிச்சி.
அப்புறம் மிஷின் ஆன் பண்ணு.
என்ன விஷயம் திரும்ப சும்மா இறங்கி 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 இறங்கி.
நான்
என்ன
ஹாய், கீழே போறேன். பை பை. அந்த படம்.
கொள்ளாமணிக்கு எல்லாம் வந்தா கொள்ளாமணிக்கு எல்லாம் வேலையெல்லாம் பிடிங்காத்தாமா.
அரைக்கீரை போட்டுருந்தேன், பாரு மண்ணு ஜாலியா ஊத்திட்டேன்.
எங்க எங்க
கீரை தக்காளி
ஆன் பண்ணி விட்டேன்.
ஆன் பண்ணிட்டியா? ஆன் பண்ணிட்டியா?
ஆ, விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
உழுக கூடாதுப்பா, ஷேக் பண்ண.
அந்த புடிச்சிருச்சு. கால் போடுடா. இந்த கலி முடிச்சிட்டேன்.
எங்கேயுமே வேலை செய்யறது
எப்படி? இரு, நான் வந்து ஆஃப்.
சொல்கிறேன், இதுக்கு மட்டும் பொறுப்பு வாங்கி கொடுத்துட்டா.
3 பேருக்கும் கொடுக்கணும்.
ம்.
ஐயோ, என் புள்ள மட்டும்
மேடம்க்கு ரொம்ப ஜாலி, ரொம்ப சந்தோஷமாக இருந்தா அவள் இந்த மாதிரி விளையாடிட்டு. அப்படியே வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சாச்சு. காலையில் டிஃபன் முடிச்சாச்சு. இது லஞ்ச் வந்து கொஞ்சமாக தக்காளி தொக்கு, ஒயிட் ரைஸ் வச்சு அப்பளம் பொரிக்கலான்னு அப்படியே வந்து இப்போது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த அளவுக்கு குவான்டிட்டி பண்ணுறேன். எப்போவும் 1 to 1.5 kilo தான் பண்ணுவேன். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் ஊருக்கும் கொடுத்து அனுப்பணும். அதனால வந்து 2 kg வந்து ட்ரை பண்ணலான்ட்டு ஃபர்ஸ்ட் டைமு 2 kg try பண்ணுறேன். இந்த பாத்திரம் பிடிக்குமா என்னங்கிற டவுட்லேயே தான் நான் வந்து சமைச்சிட்ருக்கிறேன். ஏன்னா வந்து இந்த பாத்திரத்தில் 2 kg அரிசிங்கும்போது சிக்கனுமே 2 kg 2 2 கிலோவுக்கு போடலாம். ஆனால் இதில் ஒரு மாதிரி பாத்திரம் அந்த அளவுக்கு பத்துமான்னு தெரியல. சிக்கன் போடுற வரைக்கும் வந்து எனக்கு அந்த டவுட்டு இருந்துகிட்டே இருந்தது. போட்டதுக்கப்புறம் டவுட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ண போகிறேன். கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ வெங்காயம் இந்த ஆஸ் யூஷுவல் பண்ணுற பிரியாணி மாதிரி தான் எல்லாமே போட்டு ஓரளவு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு, இதில் வந்து இந்த வெயிலில் சமைக்கிறது நம்மளுக்கு வந்து பெரிய சேலஞ்சாக இருக்குது. நம்மளுக்கு சமைக்க தெரிஞ்சாலும் தெரியலனாலும் இந்த வெயிலில் போய் அடுப்படிக்கிட்ட உட்காரணுன்னும் போதே ரொம்ப டயர்டாயிடுது.
எல்லா மசாலாவும் போட்டு இதுக்கு வந்து கரெக்டாக போட்டேன்னா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இல்லை பாத்திரம் சின்னதாக இருக்கிறதுனால அப்படி இருக்குதான்னு தெரியல. ஸோ ஏதோ ஆனால் வந்து பிரியாணி வந்து நல்லா வந்தது. என்னால் வந்து நம்மளே வீடியோஸை எடுத்து நம்மளே வந்து எடிட் பண்ணி நம்மளே அப்லோட் பண்ணணும் போது கொஞ்சம் கஷ்டம். இன்னொன்று வந்து வீடியோ எடுத்து கொடுத்துட்டா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம சைடு வந்து அந்த வீடியோ வந்து எடுத்து கொடுக்குற அந்த மாதிரி சப்போர்ட் வந்து இல்லை யாரும், அந்த அளவுக்கு ஆங்கிள்ஸ் தெரியாது. ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன கிளிப்ஸாக எடுத்தேன். ஸோ இப்போ வந்து சிக்கனில் வந்து சிக்கன் பிரியாணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், உப்பு இதெல்லாம் போட்டு ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சது தான். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. உடனே சிக்கனை போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா பெரட்டி எடுக்க போகிறேன். இவ்வளோ சிக்கன் இந்த பாத்திரத்தில் இவ்வளோ சிக்கனே இவ்வளோ வந்துருச்சா? 2 kg rice plus தண்ணி இதெல்லாம் போட்டால் எப்படி இருக்கும்னு எனக்கு கொஞ்சம் ரொம்பவே டவுட் வந்துருச்சு. சிக்கன் எடுத்துடலாமா இல்லை அரிசி எடுத்துடலாமான்னு. அரிசியுமே எடுத்து வச்சேன். அரிசியை எடுத்து வச்சுமே இந்த டம்ளரால் சாரி அந்த படியால் வந்து 4 டைம் வந்து அரிசி போட்டேன். அப்படி போட்டுமே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு.
Chubby cheeks, chubby cheeks, chubby cheeks.
நடுவில் வந்து மேடம் வந்து ரைம்ஸ் சொல்லி பாடிட்டு இருந்தாங்க. சப்பி சிக்ஸு அவளுக்குமே பாதி சொல்லிட்டாவோ, நான் சொல்லித்தரேன்னு வந்தேன்.
இல்ல, என்ன சொல்ல புரியல.
நானுமே கொஞ்சம் வந்து சொதப்புனேன்.
Chubby cheeks, dimple chin, rosy lips, curl eyes, curly hair, eyes are blue, very fair.
நம்ம அந்த அளவுக்கு படிக்கல இல்லையா?
அப்புறம் சப்பி சீக்ஸ் சொன்னேன். அது அப்பிட்டு அப்பிட்டு சொல்லிட்டு இருக்கா. Eyes are blue.
ஒரு வழியாக எப்படியோ ஞாபகப்படுத்தி ரைம்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுற ட்ரை பண்ணேன்.
Chubby cheeks சொன்னேன்.
இந்த கேப்பில் வந்து அடுப்புக்கிட்ட போகணுன்ற ஞாபகம் வந்துருச்சு. நான் ஓடிட்டேன். அப்படியே சைடில் வந்து மட்டன் பாயில் ஆகிட்டு இருக்குது. மட்டன் கிரேவியும் சிக்கன் பிரியாணி, முட்டை, ரைத்தா இதுதான் பண்ணலான்ட்டு ஐடியா. இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டேன். அதை உங்ககிட்ட காமிக்க மறந்துட்டேன். ரைஸ் ப்ளஸ் தண்ணி ஊற்றி இதுதான் ஃபஸ்ட் டைம் தண்ணியிலேயே போட்டு இப்போ பிரியாணி பண்ணுறது. நான் வந்து தண்ணி அரிசி தனியாக வடித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் தம் பிரியாணி பண்ணுவேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்படியே ராவாக அரிசி போட்டு பண்ணுறேன். அதனாலேயே என்னென்னு தெரில, லைட்டாக கொஞ்சம் கிளி பிரியாணி மாதிரி இருந்தது. கொஞ்சம் குழைவா, ஆனால் சூப்பராக இருந்தது. ஒரு வழியாக ஈவினிங் போயிட்டு கேக் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த வீடியோஸ்லாம் என்னால் எடுக்க முடியல. So very sorry. இங்கே வந்து எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு இடத்த கடையில் தான் வாங்கினோம். என் பையனோட டியூஷன் கிளாஸ்மேட்ஸ்லாம் வந்து வந்திருந்தாங்க பர்த்டேக்கு. அதுலேயே நிறைய பேர் வரலன்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். ரிட்டன் கிஃப்டெல்லாம் கொடுக்கணுன்னு சொல்லி எப்படியோ அப்படியும் இப்படியும் வாங்கி வச்சுட்டாரு. அவர் ரிட்டன் கிஃப்ட் வந்து ஒரு கவர் ஃபுல்லாக கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டார். பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் கொடுத்துக்கலாம், இப்போ நம்மளால் முடிஞ்சது பண்ணலான்ட்டு ஏதோ கொஞ்சம் வாங்கணும் ரிட்டன் கிஃப்ட்டு. ஸோ ஜிஎல்பின்னு ஒரு கடையில் தான் வந்து ஜிஎல்பின்னு இங்கே ஒரு ஷாப் இருக்குது. அதில் தான் நாங்கள் வந்து கேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ கேக் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ கேக் வந்து சாரி, நான் கேக் ஆர்டர் பண்ண மறந்துட்டேன். அதனால ஸோ ரெடிமேடாக இருக்கிற கேக் வாங்கலான்னு தான் போயிருந்தோம். இது என் தம்பி வாங்கின்னு வந்த கேக்கு, எல்லோ கலரு. நாங்கள் ரெடிமேடாக வாங்கலான்னு போன கடையில் எந்த அளவுக்கு கேக் வந்திருக்குன்னு பாருங்கள்.
கேக்கு 1 kg கீழே இருக்கிறது, மேலே இருக்கிறது ஹாஃப் கேஜி. சிங்கிள் கேக்கை வாங்கிட்டு அதுக்கு மேலே பக்கத்தில் ஒரு ஹாஃப் கேஜி இருந்தது, அதை தூக்கி இதுக்கு மேலே வைக்க முடியுமான்னு கஸ்டமைஸ் பண்ணி வச்சு ஒரு வழியாக வந்து எடுத்துன்னு வந்தாச்சு. இந்த கேக்கு 2 டயர் கேக்கு வந்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கின மாதிரி தான் தெரியும். ஆனால் ஆர்டர் பண்ணது கிடையாது, ரெடிமேட் கேக்கு. நாங்கள் சிங்கிள் கேக்கு தான் வாங்க போனோம். 2 kg இல்லை அவங்கக்கிட்ட. சரி 1 kg வாங்கிட்டோம். அதுக்கு மேலே அந்த ஹாஃப் கேஜி தனியாக இருந்தது. அதை வந்து அழகாக சூப்பராக மேலே வச்சு கலர் காம்பினேஷனும் சூப்பராக வந்தாச்சு. வாங்க நம்ம கேக் வெட்டுறதை பார்க்கலாம். எங்கள் ஜில்லும் சேர்ந்து கேக் கட் பண்ணால் பார்க்கலாம்.
Happy birthday to you. Happy birthday to dear Jessie. Happy birthday to you.
எதுவும் ஆகாதுமா, லட்டு கொடு. எடுத்துடலாம் லட்டு. லட்டு கூட இருக்குது. ஏய், சூப்பரா இது லட்டு.
ஒரே ஒரு கவலை தான், எங்கள் ராசுக்குட்டி வரல. இது என் சின்ன தம்பி, என் சின்ன தம்பி பெத்தெடுத்த தங்க கட்டி இது வரல. இது வந்திருந்ததுன்னா வீட்டையே ரணகலமாக ஆக்கியிருக்கும். அது ஒரு குறை மட்டும்தான், மற்றபடி நல்லபடியாக முடிஞ்சுது.
ஈரவி இரு இரு, மேலே ஐஸ்ல சாப்பிடுங்க.
அவன் அம்மாவும் என் சின்ன தம்பியோட ஒய்ஃபும் அந்த அப்பாவும் வரல, அது மட்டும்தான்.
கேப்பு கொடுங்க, கேப் கொடுங்க.
பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து இங்கேருந்து பார்சல் போயிடும்.
அப்படி போஸ்ட் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஸோ நல்லபடியாக வந்து போயாச்சு பர்த்டே. இப்போ நாங்கள் கட் பண்ண போகிறோம், பார்க்கலாம்.
இது ஃபோட்டோ ஃபஸ்ட்டு ஜெசிரு. இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ, இப்போ ஸ்லோமோ வீடியோ இரு.
நம்ம கட்டே பண்ணி வச்சிட்டோம்.
நீ பண்ணு, நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ, நான் நிறைய இருக்குது. அதை பாருங்க, அது மேலே நினச்ச வேணாமா.
இந்த கோம்பை தான் எனக்கு பிடிக்காது.
இது போகாது, அடிக்க மாட்டேன். உங்களை கை கட்டு, கேக் கேக் வாங்கிக்க போய்.
அவர் சொன்ன அவங்க ஃப்ரெண்ட்ஸில் பாதி பேர் வரல, அதே ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். அவன் வரல இவன் வரலன்னு சொல்லிட்டு. ஸோ வந்தவங்க வரைக்கும் இவங்க வந்திருந்தாங்க. இவங்க டியூஷன் குட்டிங்க தான். அவங்க அம்மாவும் சேர்ந்து வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க கொஞ்சம் கீழ் வீட்டில், இது பக்கத்து வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாமும் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்தது என் பையனுக்கு ஒரே ஜோஷ் ஆயிடுச்சு. பரவாயில்ல இவங்க வந்திருக்காங்க, அவனுங்க வரலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து கேக் வந்து கொடுத்துட்டு, கேக் வந்து நம்ம ஒருத்தர் பர்த்டேக்கு போடுறோம்னாலே சின்ன பீஸாக கொடுத்தா நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம்ல. அதனால வந்து கேக்கு இந்த கேக்லேயும் அந்த கேக்லேயும் வந்து எல்லாருக்குமே கொடுத்தேன். நல்லா திருப்தியாகவே சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பாருங்கள் வீடியோவில் என்ன நடக்குதுன்னு.
இதான் எடுத்துருவா, எடுத்துருவா. காசு இல்லை.
இருக்கு உள்ள இருக்கு.
தெரியலடா.
ஜெசி வாரம் போட்டோ வாடியா.
இருப்பா, இன்னும் ஒருத்தனை கொடுக்கல.
திரும்ப திரும்ப.
உன் கிளாஸ் ஃப்ரெண்ட்.
அம்மம்மா கொடு.
ஜெய்சி மேக்கப் பண்ண போறேன். ஜெய்சி என்ன வீடியோ எடுக்கிறா? ஜெய்சி வா, நான் போடுறேன். வரோம். ஆ, எடுத்துட்டியா?
மூஞ்சில குழந்தைக்கு
வா, போடு.
இரு இரு, இங்க பாரு, நான் பண்ண போறேன் பாரு.
வாடா.
இங்க பாரு, இதோ லட்டு மாட்டிச்சு இருப்பா.
இந்தா, இந்தா. இந்தா, ஃபேஸ் வாஷ் பண்ணக்கூடாது, வாடா. ஆ, வேஸ்ட் நீங்க போய் வா. உள்ள போய்.
நல்லா இருக்கா கேக்கு?
என்ன?
ஏய், தொடச்சுட்டா அதெல்லாம்.
என்ன செக்கா? போட்டாங்கடா, அவங்க பார்க்க மாட்டாங்க.
விட்டுப்பா, போதும். வேணாம்,
அதான் இன்னைக்கு பார்த்து எதுக்கு காசு கேட்டீங்களா?
இல்ல, எங்க அம்மா கடிக்கிட்டு.
சொல்றாரா? அதோ, அதோ, அதோ. எடுத்துட்டாங்க காசு, யார் சொன்னது?
ஸோ இந்த இயர் பர்த்டே வந்து என் பையனோட 10லேருந்து 11 போகிறாரு. ஸோ இந்த இயர் பர்த்டே ரொம்பவே ஹாப்பியாக என் பையனுக்கு இருந்தது. எனக்கு ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு என் பிள்ளைக்காக இன்றைக்கி வந்து நல்லபடியாக என்னோடய பையனோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ சூப்பராக பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சாச்சு. யார் தான் கண்டுபிடிச்சதுன்னு தெரியல. இந்த மாதிரியான ஸ்ப்ரேவை வந்து அடித்தாலே நமக்கு பர்த்டே செலிப்ரேஷன் மூடே போயிடுது. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. மீண்டும் ஒரு வீடியோட மீட் பண்ணுறேன். பாய்.